Button mushroom cultivation guide YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் பஷீர் அகமது, திருப்பூர். நம்ம பட்டன் மஷ்ரூம் கல்டிவேஷனை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அதில் வந்து இன்னைக்கு நம்ம பேச போகிறது டெம்பரேச்சர், அதை குறித்து தான் இன்னைக்கு பேச போகிறோம். ஏன்னா இந்த பட்டன் மஷ்ரூமுக்கு இன்னொரு பேர் இருக்குது, டெம்பரேச்சர் மஷ்ரூம் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. இதோட சயின்டிஃபிக் நேம் வந்து அகாரிகஸ் பிஸ்போரஸ் அப்படிங்கிறது. இருந்தாலும் இது வந்து டெம்பரேச்சரை டிபெண்ட் பண்ணியே தான் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் இது தொடர்ச்சியாக பயணம் பண்ணுறதுனால இதுக்கு பேர் டெம்பரேச்சர் மஷ்ரூம்னு ஒரு பேர் இருக்கு. பொதுவாக வந்து நம்ம தமிழ்நாட்டிலையா இல்லை பரவலாக இந்தியாவிலேயே வந்து இது ஹில் ஸ்டேஷனில் தான் வளரும், இதெல்லாம் வந்து பட்டன் மஷ்ரூம் மலை பிரதேசத்தில் தான் வளரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அபாரமாக எல்லாரும் வச்சிருக்கிறாங்க. திரும்ப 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 பட்டன் மஷ்ரூம் மலை பிரதேசத்துல தான் வளரும், மலை பிரதே பிரதேசத்துல தான் வளரும்னு நம்ம கேட்டு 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 நம்மளுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா மலை பிரதேசத்துல தான் வந்து இந்த காளான் வரும் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை ஏற்பட்டுருச்சு. ஆனால் அடிப்படையில் இந்த பட்டன் மஷ்ரூம் வந்து ஒரு பதினஞ்சு டிகிரி செல்சியஸ்லேருந்து இருபது டிகிரி செல்சியஸ் இருக்கிற ஒரு இடத்துல தான் விளைவிக்க முடியும். இது வந்து இன்டோர் கல்டிவேஷன், ரூமுக்குள்ளே விளையிறது. ஊட்டியில் போட்டாலும் காட்டுல எல்லாம் பயிர் பண்ண முடியாது, எங்கே போட்டாலும் அது ரூமுக்குள்ளே தான் வளர்த்தணும். அது பல்லடுக்கு விவசாயம், அதாவது வெர்டிக்கல் ஃபார்மிங்னு சொல்லுவாங்க. மேலேருந்து ரேக்கில் அடுக்கடுக்காக ரூமுக்குள்ளே ரேக் அடித்து அதில் வளர்த்துறது தான் இந்த மஷ்ரூமு. இதுக்கு வந்து பதினஞ்சுலேருந்து இருபது டிகிரி செல்சியஸ் இருந்தால் தான் வளரும். அப்போ எல்லா மலை பிரதேசத்துலேயுமே இந்த பதினஞ்சு டு இருபது டிகிரி செல்சியஸ் கிடைச்சிருமான்னா கிடைக்காது. நம்ம தமிழ்நாட்டில் பரவலாக நமக்கு தெரிஞ்சு ஏற்காடு மலை இருக்குது, மூணாறில் ஒரு ஹில்ஸ் இருக்குது, வால்பாறையில் ஒரு ஹில்ஸ் இருக்குது, கொடைக்கானலில் ஒரு ஹில்ஸ் இருக்குது, ஊட்டியில் ஒரு ஹில்ஸ் இருக்குது. இப்போ ஒவ்வொரு ஹில்ஸுக்கும் ஒவ்வொரு ஹைட் இருக்குது. இது வந்து கடல் மட்டத்திலிருந்து எத்தனை அடி உயரத்தில் இருக்குது ஒவ்வொரு ஹில்ஸும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல கவனம் கொள்ளணும். அதுக்கு வந்து மொபைல் ஃபோனில் சி லெவல் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் நிற்கிற இடத்துல இருந்து ஆன் பண்ணீங்கன்னா நீங்கள் கடல் மட்டத்திலிருந்து எவ்வளோ உயரத்தில் இருக்கிறீங்கிறத வந்து அந்த ஆப்பில் காமிச்சிரும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா குன்னூரில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டு, நீலகிரியில் இருக்கிற குன்னூர் பஸ் ஸ்டாண்டு ஐயாயிரம் அடி உயரத்தில் இருக்குது. ஊட்டியில் இருக்கிற சேரிங் கிராஸ் போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்தில் நின்று ஆன் பண்ணீங்கன்னா அது ஏழாயிரம் அடி உயரத்தில் இருக்கும். ஆனால் ஏற்காடோ கொடைக்கானலோ மூணாரோ இந்த மாதிரி உயரம் எவ்வளோ உயரம் இருக்குதுங்கிறத வந்து நீங்கள் மொபைலில் வந்து கூகுளில் போய் சர்ச் பண்ணீங்கனாலே இதுக்கு எலவேஷன்னு சொல்லுவாங்க, ஆட்டிடியூட் லேட்டிடியூட்னுலாம் இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு இது எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, எவ்வளோ ஹைட்டில் இந்த இடம் இருக்குன்னு சொல்லிடும்.
பூமியோட நிலப்பரப்புல கடல் மட்டத்திலிருந்து ஒரு ஆயிரம் அடி உயரத்துக்கு மேலே போனீங்கன்னா மூணு டிகிரி செல்சியஸ் குறையும். இது வந்து அடிப்படை. இப்போ நீங்க ஒரு பத்து டிகிரி, இப்போ நீங்க இருக்கிற இப்போ வந்து நம்ம நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கிறோம் பாருங்க, இங்க வந்து இருபத்தஞ்சு டிகிரி காமிக்குது இந்த தெர்மாமீட்டர்ல. இதுல இருந்து மூணாயிரம் மீட்டர் உயரத்துல ஊட்டி இருக்கு. இப்போ மூணாயிரம் மீட்டர் உயரத்துல ஊட்டி இருந்துச்சுன்னா மும்மூணு ஒன்பது டிகிரி செல்சியஸ் இதுல இருந்து குறையணும். ஏகதேசம் பத்து டிகிரி குறைஞ்சி இப்போ ஊட்டியில பதினஞ்சு டிகிரி செல்சியஸ் இருக்கும். நாம் திருப்பூர்ல இருக்கோம். திருப்பூரை விட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரத்துல இருக்கும் ஊட்டி. மீட்டர் ரெண்டாயிரத்தி ஐநூறு மீட்டர்ல இருக்கும். ஆயிரம் மீட்டருக்கு மூணு டிகிரி குறையும்னா இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு மீட்டர் வந்து அது மேலே ஏறி போகும்போது மூணு டிகிரி குறையும். இதுதான் வந்து இந்த நிலத்தோட இந்த இயற்கையில ஒரு அமைப்பு, இயற்கை அமைப்பு. இது இங்கே மட்டும் இல்லை, எங்கேயுமே. விமானத்துல பயணம் பண்ணவங்களுக்கு நல்லா தெரியும். விமானம் வந்து உள்ளூர் விமானமா இருந்ததுன்னா அது ஒரு உயரத்துல படிக்க பறக்கும், ஒரு ஆறாயிரம் அடி உயரத்துல பறக்கும். இன்டர்நேஷ்னல் விமானமா இருந்தா அது ஒரு முப்பதாயிரம் அடி உயரத்து வரைக்கும் பறக்கும். அப்ப விமானத்துல பறந்துட்டு இருக்கும்போது விமானத்துல அறிவிப்பாங்க உங்களுக்கு, நம்ம இவ்வளோ அடி உயரத்துல பறந்துட்டு இருக்கோம், வெளியே இன்ன டெம்பரேச்சர் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அறிவிப்பாங்க. இதுல அந்த பயணம் பண்ணவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். இப்ப நம்ம மஷ்ரூம் கல்டிவேஷனை பொறுத்தளவுக்கு பதினஞ்சு டு இருபது டிகிரி இருந்தாதான் விளையுங்கும் போது எந்த மலையிலையுமே இந்த காளான் வளர்ந்துருமானா விளையாது. இதுக்கு உதாரணம் என்னன்னா, மூணாறுல நிறைய பேர் போட்டாங்க, யாருமே நிரந்தரமா நடத்தல, எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி கொடைக்கானல்லையும் போட்டவங்கெல்லாம் நிறுத்திட்டாங்க. ஏற்காடு மாதிரி மலைப்பகுதியெல்லாம் வந்து ரொம்ப உயரம் குறைந்த மலைப்பகுதி, அங்கே வந்து உங்களுக்கு நமக்கு தேவையான சில்னஸ் கிடைக்காது. வால்பாறையில நிறைய பேர் போட்டாங்க, நிறைய பேர்னா ஒரு ரெண்டு மூணு பேர் போட்டாங்க. அதுல வந்து டேன் இண்டியா டீ ஃபேக்ட்ரி அவங்க சொந்த நிர்வாகமே போட்டாங்க. ஆனா அங்க மஷ்ரூம் வளர்த்த முடியல. ஊட்டியில தான் ஓரளவுக்கு வளர்ந்துச்சு. என்ன காரணம்னா, ஊட்டி வந்து நமக்கு மூவாயிரம் மீட்டர் உயரம். கொடைக்கானல் இது வந்து சாரி தொட்டபெட்டா தென்னிந்தியாவிலே உயரமான சிகரம் தொட்டபெட்டா சிகரம். அது வந்து எட்டாயிரத்தி சில்லற அடின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட மூணாயிரம் அடி உயரத்துல இருக்கு. அதுதான் வந்து ஒரு பத்து டிகிரி செல்சியஸ் நமக்கு இங்கிருந்து கம்மியா இருக்கும். முதல்ல பஸ்ல போகும்போது பாத்தீங்கன்னா ஊட்டியில அந்த லவ்டேல் ஜங்ஷன் தாண்டி நீங்க தலையாட்டி வந்து ஏறும்போது ரைட்ல தலையாட்டி வந்து போகும், லெஃப்ட்ல போனீங்கன்னா நொண்டிமேடுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட் ஏறும். அந்த இடத்துல ஒரு போர்டு வச்சிருப்பாங்க. அந்த ஹைவே வந்து கூடலூர் டு நாகப்பட்டினம் ஹைவே. அந்த ஹைவேலேயே மிக உயரமான இடம் ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பது மீட்டர் அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு வச்சிருந்தாங்க. இப்ப அந்த போர்டை காணோம்.
அப்போ ஒரு மூவாயிரம் மீட்டர் உயரமா ஒரு இடம் இருந்தாதான் பத்து டிகிரி செல்சியஸ் குறையும். அதுக்காக மஷ்ரூம் வளர்த்துற இந்த பதினஞ்சு டு இருபது டிகிரி செல்சியஸ் அங்கே கிடைச்சிருமானா கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது. அதை வந்து முக்கியமா மனசுல வைக்கணும். இப்போ நம்ம மஷ்ரூம் வளர்த்துறதுக்கு பதினஞ்சு டு இருபது டிகிரி செல்சியஸ் டெம்பரேச்சர் தேவைப்படுதா அல்லது ஒரு மலை பிரதேசம் தேவைப்படுதா அப்படிங்கிறத நீங்க முதல்ல முடிவு பண்ணிக்கணும். ஒருவேளை மலை பிரதேசத்துல தான் வந்து இது விளையுங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து ஃபார்ம் ஹில்ஸ்ல தான் வச்சாங்க. நான் வந்து ஹில்ஸ்ல வச்சு எத்தனை ஃபார்ம் நூற்றம்பது அவன் நூற்றம்பது பேருக்கு பக்கம் ஒரு ஐம்பது அறுபது ஃபார்ம்ல வந்து, அதாவது ஒருத்தர் க்ளோஸ் பண்ணிட்டு போனோம்னா இன்னொருத்தர் அந்த ஃபார்ம் எடுத்து நடத்துவார், அவர் க்ளோஸ் பண்ணோம்னா இன்னொருத்தர் எடுத்து நடத்துவார். இப்படி ஒரே ஃபார்மை ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களால் நடத்தப்பட்டு ஒரு நூற்றம்பது டு இரநூறு பேர் அதை நடத்த முடியாம கடைசியில கைவிட்டுட்டு போன ஒரு ஐம்பது அறுபது ஃபார்ம் வந்து நினைவில் இருக்கு. இது வந்து பரவலா நம்ம இந்த வீடியோங்கிறது உலகம் பூரா போறது இருந்தாலும் நீலகிரியில இருக்கிற மஷ்ரூம் க்ரோயர்ஸு, அந்த மஷ்ரூம் கல்டிவேஷன் பண்ணி இடையில விட்டுட்டு போனவங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம சொல்றது புரியும். உதாரணத்துக்கு சொல்றேன், நம்ம ஊட்டியில தான் காளான் விளையும்னு மனசுல வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? எங்கெங்க எல்லாம் காளான் பண்ண வச்சு நடத்தி கை விட்டுட்டு போனாங்க, அந்த இடம் எது எதெல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு நினைவூட்டுறதுக்காக சொல்றேன். முதல்ல நம்ம நீலகிரி மாவட்டத்துல என்டர் ஆகிற இடம் வந்து பர்லியாரில் தாண்டினோன்னா காட்டேரி. காட்டேரியிலிருந்து மஞ்சூர் போற வழியில கரும்பாலத்துல ஃபார்ம் வச்சாங்க. ஒன்னு ஒருத்தர் இல்ல நாலஞ்சு பேர் வச்சு ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இப்போ மூடிட்டாங்க. பழனியப்பா எஸ்டேட்ல வச்சாங்க, மூடிட்டாங்க. அப்படியே கொஞ்சம் மேல வந்தீங்கன்னா குன்னூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து லெஃப்ட் சைட்ல மவுண்ட் பிளசன்ட்டுக்கு ஒரு ரோடு ரோடு ஏறும். அந்த ரோடு பார்த்தீங்கன்னா அப்படியே மவுண்ட் பிளசன்ட், உபதலை, அந்த பக்கம் சோகத்துறை வரைக்கும் போகும். அதுல முன்னாலேயே வச்சிருந்தாங்க, டென்ட் ஹில்ல வச்சிருந்தாங்க. கரிமராஹட்டியில நானே வச்சிருந்தேன் ஃபார்மு. அடுத்தது உபதலையில, அடுத்தது சோகத்துறையில ஒரு பெரிய ஃபார்ம் வச்சிருந்தாங்க. கொஞ்சம் தாண்டோன்னு கேத்துறை, கேத்துறையில நிறைய ஃபார்ம் வச்சிருந்தாங்க. அப்புறம் கொதங்கட்டியில வச்சிருந்தாங்க, தேனலையில வச்சிருந்தாங்க. அந்த ரோட்லயே அப்படி இன்னும் பயணம் பண்ணோம்னா பாலடா போயிடுவோம். பாலடா போயிட்டோம்னா பாலடால பிரேம்னு ஒருத்தர் வச்சிருந்தாரு. பாய் ஒருத்தர் வந்து அந்த காட்டேரி டேமோட வால் பகுதியில் அந்த தண்ணி நிக்கிற இடத்துல கடைசியில வச்சிருந்தாரு பள்ளத்துல. அதுக்கப்புறம் காட்டேரி வில்லேஜ்ல போயிட்டீங்கன்னா ரெண்டு மூணு நண்பர்கள் வச்சிருந்தாங்க. அதை தாண்டிட்டீங்கன்னா கோலனி மட்டம், கோலனி மட்டத்துல ரெண்டு ஃபார்ம் இருந்தது. அதை தாண்டிட்டீங்கன்னா ஆறாவது மைல்ஸ், ஆறாவது மைல்ஸ்ல ரெண்டு ஃபார்ம் இருந்துச்சு. அதுல வந்து மறக்க முடியாதது நண்பர் எல் சிவன் அவரோட ஃபார்மு. அப்படி இந்த பக்கம் எல்என்எல் இப்போ மெயின் ரோட்ல, குன்னூர் மெயின் ரோட்ல மேலே போனால் அருவங்காட்டுல இருந்தது. ஜெகதலால நான் வச்சிருந்தேன், இன்னும் ரெண்டு மூணு பேர் வச்சிருந்தாங்க. ஓதனட்டியில ஒரு ஃபார்ம் இருந்துச்சு.
இன்னும் அப்படியே மேலே போனோம்னா எல்லநல்லி, எல்லநல்லியிலேருந்து மிக பிரம்மாண்ட ஃபார்ம். அதையே வந்து ஒருத்தர் நடத்தல, ஃபர்ஸ்ட் ஒரு கம்பெனி நடத்தினாங்க. அதுக்கப்புறம் ஆந்திராவிலேருந்து ஒருத்தர் வந்து எடுத்து நடத்தினாரு. அதுக்கடுத்து பிக்கோடு அந்த ஊரை சேர்ந்த ஒருத்தர் எடுத்து நடத்தினார், தெரியும். ஒரே ஃபார்மு மூணு பேர் நடத்தி மூடிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் அப்படி கீழே போனால் கெக்கட்டி ஹாடால, கெக்கட்டியில், இந்த பக்கம் போனீங்கன்னாக்கா அச்சனக்கல்ல, அச்சனக்கல்ல தாசில்தார் ஒருத்தர் வச்சிருந்தாரு. அதுக்கு அந்த பக்கம் ஈரோட்டுக்காரர் ஒருத்தர் வச்சிருந்தாரு. எல்லாத்துக்கும் நல்லா நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பாலடா போகிற வழியில கீழே இறங்குனீங்கன்னா ஆசியன் டீ ஃபேக்ட்ரி, அந்த இடத்துல அந்த ஜங்ஷன்ல ஒரு நாலஞ்சு ஃபேக்ட்ரி, நாலஞ்சு ஃபார்மை வந்து ஒரு பத்து பதினஞ்சு பேர் நடத்துறாங்க. வேற வேற பிராண்டு பிராண்டெல்லாம் கூட எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அங்கே என்னென்ன பிராண்டெல்லாம் அங்கிருந்து வந்துச்சுன்னு சொல்லி. அப்புறம் அப்படி போனோம்னாக்கா லவ்டேல் ஜங்ஷன்ல ஃபன் சிட்டி அந்த பக்கம். அப்புறம் இப்படி மைனலா ஜங்ஷன்லேருந்து மேலே போனால் அரக்காடு, இப்படி சொல்லிட்டே போகலாம். ஊட்டியை தாண்டிட்டோம்னா ரொம்ப தூரத்தில் இருக்கிற ஃபார்முங்க ஒரு முத்தர பாலடால க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே போயிட்டே இருக்கிறோம்னா கடைசியில் காத்தாடி மட்டத்தில் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் போனால் தலக்குந்தால, தலக்குந்தா தாண்டா ஷோலூரில் ஒருத்தர் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டாரு. ஊட்டியில் வந்து டவுன்லேயே மெயின் ரோட்டில் ஆவின் பக்கத்தில் ஒருத்தர் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டாரு. நான் ஆடசோலையில் வச்சுருந்தேன், க்ளோஸ் பண்ணிட்டேன். எல்லாமே கிட்டத்தட்ட ஏராளமான பேர் க்ளோஸ். நான் வந்து இப்போ வந்து குன்னூர் டு ஊட்டி போகிற ரோடை சொல்லியிருக்கேன். நீ கோத்தகிரியில் பார்த்தீங்கன்னா பந்திமி, கோத்தகிரி போகிற ரோட்டில் பந்திமியில் ஏராளமான பேர் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. கட்டபெட்டில் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. பில்லிக்கம்பியில் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. வெஸ்ட் புரூக்கில் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஒரசோலையில் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. பாண்டியன் பார்க்கில் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. கேர்பனில் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் கோத்தகிரியில் அலக்கரையில் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அரவேனில் நான் வச்சுருந்தேன், அரவேன்லையும் நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டோம். கீழே கொட்டக்கம்பை அங்கேயும் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, மலை பிரதேசத்தில் காளான் விளையும் அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா ஏன் இத்தனை பேர் க்ளோஸ் பண்ணுறாங்க? வந்து யாருமே சக்ஸஸாக நடத்த முடியல. காரணம் என்னன்னா, இந்த பதினஞ்சு டு இருபது டிகிரி செல்சியஸ்ங்கிறது அங்கே கிடைக்காது. ஒரு கிராஃப் போர்டில் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா காலையில் நாலு மணிக்கு டெம்பரேச்சர் இந்த கீழே இருந்துச்சுன்னா அப்படியே சாயங்காலம் வரைக்கும் டெம்பரேச்சர் ஹை ஆகிட்டே போகும். சாயங்காலம் நாலு மணிக்கு கிராஃப் போர்டில் இறங்க ஆரம்பிச்சதுன்னா நடுராத்திரி ஒரு மணிக்கு ரொம்ப டவுன் ஆயிரும். இந்த மாதிரி வேரியேஷன்ஸ் போயிட்டு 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 வந்துட்டே இருக்கும். இது வந்து ஒரு டெம்பரேச்சர் கான்சென்ட்ரேட்டாக இல்லாததுனால, இந்த கம்போஸ்டோட இந்த மஷ்ரூம் கம்போஸ்டில் டெம்பரேச்சர் வேரியேஷன் வர்றதுனால கல்டிவேஷன் ரொம்ப எஃபெக்ட் ஆகுது. டிசீஸ் வந்து நிறைய டிசீஸ் வரும். டெம்பரேச்சர் இறங்கும் போது மஷ்ரூமோட மைசீலியத்தோட வளர்ச்சி பாதிக்கப்பட்டு தாமதமாகும். அது குளிர்காலத்தில் நீங்கள் நல்லா தெரியும். மஷ்ரூம் கல்டிவேஷனோட ஒரு சைக்கிள் வந்து அறுபது டு அறுபத்தஞ்சு நாள், அறுபது நாள்னு வச்சுக்கலாம்.
வின்டரில் வந்து அது தொண்ணூறு நாளாக போகும். இப்போ வந்து ஒரு தொழில் ஒரு பணம் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், அது ரெண்டு மாதம் நடந்தால் தான் அதுலேருந்து மார்ஜின் வரும். ஏன்னா ரெண்டு மாதம் கட்டட வாடகை, ஆள் சம்பளம், இது எல்லாமே இருக்குது, அதில் வர்ற ஈல்டு தான் வரும். இது வின்டரில் வந்து மூணு மாதம் வரைக்கும் எடுத்துக்கும். மூணு மாதம் கட்டட வாடகை, ஆள் சம்பளம் எல்லாம் கொடுக்கணும். ஆனால் நீங்கள் எடுக்க வேண்டிய ஈல்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுத்திருப்பீங்களான்னா எடுக்க முடியாது. இது பெரும்பாலான ஃபார்ம்கள் மூடுறதுக்கான காரணம். சம்மர் ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த டெம்பரேச்சர் ஹை ஆகும்போது கம்போஸ்டுக்குள்ள ஒரு சில சின்ன சின்ன பூச்சிகளோட முட்டைகள் இருக்கும். நம்ம என்னதான் பேஸ்டரேஷன் பண்ணாலும் எல்லாமே அழிஞ்சு போகாது. மைக்ரோ பாக்டீரியன்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு மஷ்ரூமுக்கு தேவையில்லாத அழிஞ்சிரும். இந்த பூச்சிகளோட முட்டை ஒரு சிலது உள்ள தங்கும். அது என்ன ஆகும்னா முட்டை பொரிக்கிற இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் எப்போ கம்போஸ்டோட டெம்பரேச்சர் இருபத்தி எட்டு டிகிரிக்கு வருதோ அப்போ எல்லா முட்டையுமே பொரிக்க ஆரம்பிச்சிடும். பொரிச்சதுன்னா உள்ளுக்குள்ள ரூமுக்குள்ள வந்து லார்வான்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் லார்வா வரும். அந்த லார்வாங்கிற புழு வெள்ளை கலராக சின்னதாக இருக்கும். அது வந்து அதோட உணவு மைசீலியம் தான். மஷ்ரூமோட மைசீலியத்தை சாப்பிட்டு ஒரு மஷ்ரூம் ஃபார்மை முடிச்சு கட்டிடும் அந்த இது. அது வந்து குஞ்சு பொரிச்சு ரெக்கம் முளைச்சு கொசு மாதிரி பறக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா ஃபார்முக்குள்ள எங்க பார்த்தாலும் பூச்சியா பறந்துட்டு இருக்கும். நம்மெல்லாம் மஞ்சள் கலர் ஷீட்ல விளக்கெண்ணெய் தடவி அந்த பூச்சியை பிடிக்கிறதுக்கு வைப்போம். பெஸ்டிசைட்ஸ் நிறைய யூஸ் பண்ணுவோம். பூச்சி மருந்து செலவு ஜாஸ்தியாக. இன்னைக்கு மருந்தெல்லாம் வந்து ஆயிரம், ரெண்டாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம்னு விற்கிது ஒரு லிட்டரு. இந்த சம்மர்ல வின்டர்ல வந்து இந்த டியூரேஷன் லாங் டியூரேஷன்னால இழப்பு ஏற்படும். சம்மர்ல வந்து இந்த நோய் தொற்றுகளால இழப்பு ஏற்படும். நீங்க ரவுண்டா ஒரு வருஷத்துல வந்து ஒரு மஷ்ரூம் ஃபார்ம் வச்சு ரன் பண்ணீங்கன்னா லாபம்ங்கிறது பார்க்கறது ரொம்ப கஷ்டம். நீங்க ஹில் ஸ்டேஷன் பத்தொன்பது ரூபா சொல்லி அதை நம்ம மனசுல புகுத்தி வச்சுட்டாங்க. ஆனா ஹில் ஸ்டேஷன்ல நீங்க ஒரு மஷ்ரூம் ஃபார்ம் வச்சு சக்சஸ் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதை வந்து யாருமே இது வரைக்கும் சொல்லி கொடுக்கல. ஏன்னா ஹில் ஸ்டேஷன்ல இன்னொரு விஷயம், ஒரு அழகு இருக்கு, ஒரு பிரமிப்பு. அங்க இருக்கிற செடிக, தேயிலை தோட்டம், பூவு, இதையெல்லாம் பார்த்தா ஒரு பிரமிப்பு இருக்கும். அந்த பிரமிப்புனால எல்லாரும் வந்து இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஆனா அங்க வந்து ஈல்டு எடுக்கிறதுங்கிறது, அங்க லாபம் சம்பாதிக்கிறதுங்கிறது ரொம்ப வாய்ப்பு குறைவாக தான் இருக்கு. ஏர் கண்டிஷன் ஃபார்மிங் தான் இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லாக போகுது. நாங்கள் ஏர் கண்டிஷன் ஃபார்மிங் போட்டதுக்கு அப்புறமா பெஸ்டிசைடே எதுவுமே வாங்கல. ஸ்ப்ரேயரையே தூக்கி கடாசியாச்சு. ஸ்ப்ரேயர் யூஸ் பண்ணதே இல்லை. ஒன்லி பிளைன் வாட்டரில் தான் கல்டிவேஷன் பண்ணுறோம். ஈல்டு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எடுத்துட்டு இருக்கிறோம் ஒரு கிலோ கம்போஸ்ட்ல இருந்து. இது வந்து ஹில் ஸ்டேஷன்ல சாத்தியமானா ஹில் ஸ்டேஷன்ல சாத்தியமே இல்லை. இது யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. மறுபடியும் மறுபடியும் தெரியாம ஹில் ஸ்டேஷன்ல போய் இன்வெஸ்ட் பண்ணி காலங்களையும் பணங்களையும் வேஸ்ட் பண்ணி, பணத்தை கூட சம்பாரிச்சிடலாம். ஒரு நாலஞ்சு வருஷம் அங்கே டைம் வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னாக்கா மறுபடியும் அந்த நாலஞ்சு வருஷத்தை திருப்பி பெற முடியாது. அதனால ஹில் ஸ்டேஷன்ல வந்து நீங்க பட்டன் மஷ்ரூம் ஃபார்ம் வைக்கிறதுக்கு முன்னால நல்லா யோசனை பண்ணுங்க. நீங்க எல்லாம் சொல்றவங்கெல்லாம் அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு கேட்டு வைக்காதீங்க. வச்சீங்கன்னா உங்களோட பணம் இழந்துரும். நீங்க உங்க பணத்தை நஷ்டப்பட்டுட்டீங்கன்னா திரும்பி யாரும் கொடுக்க போறதில்ல.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ஃபார்ம் தான் ஊட்டியில் இருக்குது. ஊட்டியிலிருந்து மஷ்ரூமே வர்றதில்லை. அங்கே போய் கல்டிவேஷன் பண்ணி நீங்கள் எப்படி, அதுவும் டிரான்ஸ்போர்ட்டிங் ப்ராப்ளம் வேறு நிறைய இருக்குது. டூரிஸ்ட் வந்துடுவாங்க, சம்மர் வந்துருச்சுன்னா ஒரு ரூட்டை வந்து ரூட் இங்கே மாற்றி விட்ருவாங்க, அங்கே மாற்றி விட்ருவாங்க, டைமிங் ப்ராப்ளம், பல பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் ஊர்லேயே நீங்கள் மஷ்ரூம் ஃபார்ம் வைக்கணும்னா நீங்கள் எந்த ஊருக்காரரோ உங்கள் ஊர்லேயே மஷ்ரூம் ஃபார்ம் வச்சிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்த முடியும். உங்கள் ஊர்லேயே மஷ்ரூமோட தேவை நிறையா இருக்கும். உங்கள் கண் முன்னால் உங்கள் குடும்பத்தினரோட ஒத்துழைப்போட நீங்கள் தொழில் செய்ய முடியும். ஊட்டியோட அழகை பார்த்து மயங்கி ஊட்டிக்கு வந்தீங்கன்னா உங்கள் சொத்தையே நீங்கள் இழக்க வேண்டியது இருக்கும். அந்த திரும்ப உங்கள் ஊர்லேயே மஷ்ரூம் ஃபார்ம் வச்சிடலான்னு சொல்லும்போது எந்த விதமான ஏர் கண்டிஷன் வைக்க வேண்டியது இருக்கும்னு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். பொதுவாக வந்து பெரிய இண்டஸ்ட்ரியில எல்லாம் வந்து அமோனியா சில்லர், ஏ கூலர் இந்த மாதிரி நிறைய வேற வேற கூலிங் சிஸ்டத்தை யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம சின்னதாக தொடங்குறதுக்கு வீட்டுக்கு வைக்கிற ஏர் கண்டிஷனே போதும். இப்போ நாங்கள் எங்கள் ஃபார்மில் மூன்றரை வருஷமாக வச்சு ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறது ஃபிலிட் ஏசி தான் வச்சுருக்கோம். ஒரு டன் ஒரு ரூமுக்கு ஒரு டன் ஏசி, பத்து ரூம் வச்சுருக்கோம். அந்த ஒரு டன் ஏசியை வந்து நம்ம மஷ்ரூம் கல்டிவேஷன் ஆரம்பிக்கிற அந்த ஸ்பான் மிக்சிங் பண்ணி ரூமில் வைக்கிற நாள்ல இருந்து அது டிஸ்போஸ் பண்ணுற நாள் வரைக்கும் அதை வந்து குக் அவுட் கொடுக்கறதுன்னு சொல்லுவோம் எங்கள் மஷ்ரூம் இண்டஸ்ட்ரி பேரில் பேச்சு வழக்கில். அதை வந்து டிஸ்போஸ் பண்ணுறது வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபது நாள் அந்த ரூமில் வச்சு பராமரிப்போம். அந்த ஏசியோட சுவிட்சை ஆன் பண்ணால் அறுபது நாளைக்கு பக்கத்துலேயே போக மாட்டோம், ஆஃப் பண்ணவே மாட்டோம். அறுபது நாளைக்கு அந்த ஏசி ஓடிட்டே தான் இருக்கும். இது வரைக்கும் மூணு நாலு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு இறைவனோட அருளால் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் ஏசிக்கு வரல. ஒரே ஒரு தடவை மட்டும் ஏசி சர்வீஸ் பண்ணி அதை வந்து சார்ஜ் மறுபடியும் கேஸை வந்து இது பண்ணியிருக்கோம், சார்ஜ் பண்ணியிருக்கோம். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் கரெக்டாக இருக்குது. நாங்கள் டெய்லி வந்து டெம்பரேச்சரை நோட் பண்ணிக்குவோம். அதனால வந்து கேட்குறவங்க எந்த மாதிரி ஏர் கண்டிஷன் ஆகும், எவ்வளோ செலவாகும், ஏசி ஃபார்மில் வச்சா பயங்கரமாக செலவாயிருமான்னு நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ ஊட்டிக்கு போயிட்டு வர போக்குவரத்து செலவை விட மின்சார செலவுங்கிறது எங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் ஆகுது. இதில் வந்து ஒரு கிலோ காளான் உற்பத்தி பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு யூனிட்டு தான் வந்து உங்களுக்கு செலவாகும். குளிர்காலமாக இருந்தால் ஒரு யூனிட் கரண்ட் செலவாகும். ஒரு கிலோ காளான் தயார் பண்ணுறதுக்கு குளிர்காலமாக இருந்தால் ஒரு யூனிட்டு, வெயில் காலமாக இருந்தால் மூணு யூனிட்டு. ஆனால் இன்னொரு விஷயம், பில்டிங் வந்து இன்சுலேட்டட் பில்டிங்காக இருக்கணும். எங்கள் பில்டிங் வந்து hundred percent thermal insulated building. நீங்கள் ஏசி ஓடிட்டு இருக்கும்போது உள்ளுக்குள்ளே இருக்கிற கூலிங் செவுரு வழியாவோ கதவு வழியாவோ வெளியே போகாது. அதே மாதிரி வெளியே இருக்கிற சூடு வந்து அப்சர்வ் ஆகி உள்ளே வராது. ஏசிக்கு வந்து லோடை ஏற்றிட்டே இருக்காது. இந்த சூரியனோட கதிர்வீச்சுங்கிறது ஏசிக்கு லோடு ஏற்றாத மாதிரி ஒரு இன்சுலேட்டட் பில்டிங்காக வச்சுருக்கோம். அதனால இன்சுலேட்டட் பில்டிங் நம்ம தயார் பண்ணி வீட்டுக்கு உபயோகப்படுத்துகிற ஏசியை வச்சே நம்ம காளான் பண்ண வைக்க முடியும். இந்த தகவலையும் நீங்கள் பதிவு பண்ணிக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், நாங்கள் வந்து பிளைன்ஸ்லேயே குட்டி குட்டியாக மஷ்ரூம் ஃபார்ம் வைக்கிறதுக்கான ட்ரைனிங்கை நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் ஃபார்ம் நடத்திட்டு இருக்கோம். எங்கள் ஃபார்ம் விசிட் பண்ணலாம். ஃபார்ம் விசிட் பண்ணுறதுக்கு விசிட்டிங் சார்ஜ் ஆயிரம் ரூபா நிர்ணயிச்சிருக்கோம். விசிட்டிங் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் எங்கள் ஃபார்மில் வந்து ட்ரைனிங் எடுத்துக்கலாம். உங்களுக்கு பட்டன் மஷ்ரூம் ப்ரொடக்ஷனுக்கு உண்டான எல்லா தகவல்களையும் உங்களோட பகிர்ந்துக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களை நீங்கள் உபயோகப்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் எங்களுக்கும் பலனுள்ளதாக இருக்கும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.